மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஆலங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள வழக்கறிஞர்கள் சமீப காலமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டு வருவது தொடர்கதையாகி வருகிறது. இந்நிலையில் நேற்று ஓசூரைச் சேர்ந்த கண்ணன் என்ற இளம் வழக்கறிஞர் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து சேரன்மகாதேவி வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் அட்வொகேட் அசோசியேஷன் அமைப்பினர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் திடீர் மறியலிலும் ஈடுபட்டார்கள். அவர் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டுள்ளார்கள்.
ஆங்காங்கே படுகொலை செய்யப்பட்டு பட்டுள்ளார்கள். மேலும் தொடர்ச்சியாக தமிழகத்திலே வழக்கறிஞர்களை துன்புறுத்தும் நோக்கத்தோடு பல இடங்களில் வெட்டி கொலை செய்துள்ளார்கள். அதற்கு உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக மாநில அரசு உடனே நிறைவேற்றும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இந்த ஓசூர் கண்ணன் அவர்கள் வழக்கறிஞர் வழக்கறிஞர் உடையிலே தாக்கப்பட்டுள்ளார். அந்த செய்தி மிகவும் வருந்தத்தக்கது. இதே நிலை தொடர்ந்து கொண்டிருப்பதால் வழக்கறிஞர் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு போராட்டம் தீவிரமடைவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம்.
போராட்டம் தீவிரமடையும்.
அதனை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற நிறைவேற்றிட வேண்டும் என இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இது உடனடியாக தமிழக அரசு இதை கண்டுகொள்ள பட்சத்தில் நாங்கள் தொடர் போராட்டமும் தொடர் உண்ணாவிரதமும் இருக்க வேண்டும் என நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதை தடுப்பதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றும் என்று நிறைவேற்ற வேண்டும் என இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.
பேரு?
சந்தனகுமார், வழக்கறிஞர் செயலாளர், சேரன்மகாதேவி.
Okay okay.
நடவடிக்கை வழங்கிடு, வழங்கிடு, கை துப்பாக்கி வழங்கிடு, பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்கு நிவாரணம் வழங்கிடு, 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 பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்கு நிவாரணம் வழங்கிடு, ஏற்றிடு, ஏற்றிடு, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றிடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர் பாதுகாப்பு கேட்டு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, இயற்றிடு, இயற்றிடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிடு. மத்திய அரசு, மாநில அரசு, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிடு.
வழங்கிடு, வழங்கிடு, வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு வழங்கிடு, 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 வழக்கறிஞர் கை துப்பாக்கி வழங்கிடு, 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 வழக்கறிஞர் பாதுகாப்பு வழங்கிடு. ஏற்றிடு, ஏற்றிடு, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றிடு. மத்திய அரசு, மாநில அரசு, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக ஏற்றிடு, ஏற்றிடு.
Dina Tharani செய்திகளுக்காக சேரன்மகாதேவியிலிருந்து ஆர். மரகத சுப்பிரமணியன்.